அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பதினான்காம் நாள், ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை. இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. நேத்து முருகனுக்கு கிருத்திகை வழிபாடு செய்யாதவங்க இன்று மதியம் ஒன்னு நாற்பதுக்குள்ள தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இந்த நாள்ல முருகப்பெருமான மனமுருகி வேண்டுனீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் அருளால உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், திருமண தடை நீங்கும், காரிய தடை நீங்கும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குறிப்பாக சொந்த வீடு யோகம் உண்டாகும். இருக்கிற வீட்டுல வாஸ்து தோஷங்கள் இருந்தா அதுவும் சரியாகும். இன்று தவறாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆடி செவ்வாய் அம்பாள் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய நாள்ல ஔவையார் நோன்பு விரதம் இருக்கிறவங்க தவறாம எப்ப நீங்க தீபம் ஏத்தினாலும் சரி, நான் ஔவையார் நோம்பெல்லாம் இருக்க மாட்டேங்க, நான் வந்து எப்பவும் போல வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன், நானும் செய்யலாமான்னா மொத்தத்துல இன்னைக்கு நீங்க வீட்டில் தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து போட்டு தீபம் ஏற்றினால் எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமாக தீரும். கடன் தீர்வதற்கு முக்கியமான இந்த நாள்ல நீங்க தீபம் ஏத்தும் போது கண்டிப்பா நெய்யை உபயோகப்படுத்துங்க. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தி முருகப்பெருமானுக்குரிய பதிகங்களை பாடுங்க, அம்பாளுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்க, மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை சொல்லுங்க, குலதெய்வத்துக்கு முன்னாடி நிறை சொம்புல தண்ணீர் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்படி சூட்சுமங்களை கடைபிடிக்கும் போது உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். இன்று நீங்க தீபம் ஏற்றும் போது முருகனுக்கு ரொம்ப பிடித்த இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெட்டி வேர். உங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த வேர் உங்கள்கிட்ட முழுசா இருந்ததுன்னா அப்படியே சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போடுங்க. இல்ல அப்படின்னா பஞ்சு திரிக்குள்ள இந்த வேரை வச்சு தீபம் ஏத்துங்க. வெட்டி வேர் நான் பொடியா வச்சிருக்கேங்க அப்படின்னா பொடியை ஒரு சிறிய மஞ்சள் துணியில மூட்டையா கட்டி அந்த மூட்டையை அந்த நெய்க்குள்ள போட்டு தீபம் ஏத்துங்க. கண்டிப்பா முருகனின் அருளால உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.